வணக்கங்க. இன்றைக்கி avaraikai Poriyal செய்கிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கிட்டேன். உளுந்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, அவரைக்காய் எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு. காரத்துக்கு தேவையான சாம்பார் தூள் போட்டுக்க. நீங்கள் என்ன மிளகாய் தூள் வேணாலும் போட்டுக்கோங்க. காய் வேகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் போட்டு வேக வைக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நான் தேங்காய் போடுறதுக்கு பதிலாக நிலக்கடலையை பல்ஸில் ஒரு சுற்று விட்டு எடுத்துருக்கிறேன், அது போட்டுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சைடு டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நிலக்கடலையை ஒரு பல்ஸ் விட்டு பொடி பண்ணி போட்டிருக்கேங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம்.